என் தங்க பிள்ளையே, இந்த சீரடி சாய்நாதன் தரும் வெற்றி வாக்கை கவனமாக கேள். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். நீ அடிக்கடி ஒருவரை பற்றி மனதில் சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். அவரை பற்றிய மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக இப்பொழுது இந்த அப்பன் உன்னை தேடி உன் வாசலுக்கே வந்து விட்டேன். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் யார் விட்டு விலகினாலும் இல்லை என்றாலும் இந்த அப்பன் உன் கரத்தை பற்றியதுதான். நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் நான் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று. ஆம், உண்மைதான். ஆனாலும் உன் கஷ்டத்தின் நிலையறிந்து நான் உன்னை தேடி வரும் நிலையிலே நீயும் என்னை தேடி வந்து விட்டாய். அதுதான் உண்மை. என் பிள்ளையே, உன்னை சோதித்து கொண்டே இருக்கின்றேனே என்று நினைக்க வேண்டாம். உன் மனதில் சிந்தித்து கொண்டிருப்பவரும் உன்னை விட்டு விட்டாரோ என்றும் எண்ண வேண்டாம். நீ யாரை பற்றி நினைத்தும் யாரை பற்றி பயப்பட்டும் கொண்டிருந்தாயோ அவரை உனக்கானவராக வந்து நிற்கும் போது நிச்சயம் உன் வெற்றி என்னும் பயணத்தில் அவர் உன் கூடவே தான் பயணிக்கப் போகிறார். உனக்கு கோபம் வேண்டாம் என் கண்ணின் மணியே. அதனால் உனக்கு ஏதாவது பலன் ஏற்பட போகிறதா என இல்லைதானே. உன் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை தெரியாமலே உனக்குள் புகுந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த எதிர்மறையான எண்ணங்களை நினைத்து நீ எதிர்காலத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கான முயற்சியை செய்து கொண்டிரு. நீ விரும்பும் வேலையை செய்து கொண்டே இரு. நீ உன்னுடைய நிலைமைக்கு தீர்வு என்னதான் என்று நினைக்கின்றாய். என்னுடைய நாமத்தை சொல்வதை தவிர அதற்கு வேறு எது தீர்வாக இருக்க முடியும்? இதுதான் உன் வெற்றிக்கான வழியை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலியும் கஷ்டத்தையும் நான் தாங்கிவிட்டேன். உன் பாரத்தை என் தலையில் சுமக்க தயாராகிவிட்டேன். யார் ஒருவரை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவரை உன்னருகில் வந்து உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறார். கஷ்டம் வருவது எல்லோருக்கும் இயல்பானதும் யதார்த்தமானதாக இருந்தாலும் என்னை அங்கு வீழ்த்திவிட்டாயே அப்பனே என்று என் மீது சஞ்சலத்தோடும் சலனத்தோடும் என் பிள்ளைகள் அங்கு இருக்கின்றார்கள். இதோ உன் கஷ்டத்தையும் சஞ்சலத்தையும் சலனத்தையும் தீர்த்து வைத்து உனக்கான வெற்றியை உன்னை தேடி வரச் செய்வதற்காக நான் வந்து விட்டேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடனே நீ மறந்து சோகத்தின் உச்சிக்கு சென்று விடுகிறாய். ஆனால் கஷ்டம் தரும்போது இந்த அப்பனை அங்கு நினைப்பதற்கு மறுத்து கொண்டு நீதானே எனக்கு இவ்வளவு கஷ்டத்தையும் கவலையும் தந்தாய், இனி நான் உன்னருகில் வரப்போவதே இல்லை என்று நினைக்கின்றாய். எனக்கு மட்டும்தான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று மனம் வருந்துகிறாய், உன் மனம் புலம்புகிறாய். என் குழந்தையே, உன் வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அஞ்சப்போகும் நிலைமையைத்தான் இப்பொழுது நான் வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு மட்டும் இந்த சோதனை வேதனை என்று நீ நினைத்து கொள்ளாதே. இந்த சோதனையும் வேதனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்ல நிலைமை உணர்த்துவதற்குத்தான் இந்த அப்பனானவன் வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதுமே இந்த செய்தியை படித்து கொண்டே இரு. உனக்கு நல்லதை செய்வேன், நல்லது மட்டும்தான் செய்வேன், நல்லது மட்டும்தான் நினைப்பேன் என்று. என் பிள்ளையே, ஒரு தாய் தன் பிள்ளையின் தேவையறிந்துதான் செயல்படுவாளா என அவள் என்னவென்று சொல்வதற்கு முன்பதாகவே தன் பிள்ளைகளின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் அதற்கேற்றவாறு செயல்பட்டு அவளின் வெற்றியை அவர்களுக்கு கையில் கொடுப்பதுதானே ஒரு தாய்மைக்கான அழகு. அப்படிப்பட்ட தாய்மை நான் உன்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ எதை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய்? எப்பொழுது உனக்கான வெற்றி கிடைக்கும் என்று என்னை நம்புகிறாயோ அப்போதுதான் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் மகிழ்ச்சி வரப்போகிறது என்பதை முதலில் உறுதியாக நம்பு. எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சும்மா வெறுமனே சொல்லிக்கொண்டே இருக்காதே. அதற்கான முழு முயற்சியோடு செயல்பாட்டுகளில் இறங்கிக் கொண்டே இரு. உன் பக்கிரியப்பன் உன்னை நான் கரம் பற்றி இருக்கும் போது உன்னை ஒரு பொழுதும் நான் அங்கு ஒருதலை பட்சமாக பார்க்க போவதே கிடையாது. குழந்தைகளுக்கு உதவி செய்யவே இல்லையோ என்று எண்ண வேண்டாம். எனக்கு இன்று மட்டுமல்ல, எப்போதுமே என் அப்பனாக இருக்கக்கூடிய நீதான் என் கண்முன்னே வந்து எனக்கான காரியத்தை நேரடியாக களம் இறங்க வேண்டும் என்று சொன்னாயே, இதோ உனக்கான வெற்றி செய்தியோடு தான் உன் அப்பனானவன் உன்னை வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை முழுமையாக சரணடைந்து எப்பொழுதுமே என்னை மட்டுமே கதியென்று நினைக்கும் என் பிள்ளையாக இருக்கும்போது, அதுவும் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழக்காமல் நல்லவராக இழைக்கும் போது நான் உனக்கான வெற்றியை இங்கு தராமல் இருப்பேனா? நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, அவர்களின் பொறுப்பை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவர்களின் நல்வழிப்படுத்த போகிறேன். என் தங்கமே, உன்னுடைய எண்ணத்தை என் மீது வைத்து விட்டாய். இனி எதற்கும் நீ கலங்காதே. ஒரு பொழுதும் உனக்கான வெற்றியை பெறுவதிலிருந்து நீ பின்வாங்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. யார் ஒருவர் என் மீது அங்கு முழுமையான நம்பிக்கையை எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கான வெற்றி அவர்கள் கேட்காமலே கொடுக்கப்படுகிறது. இது என் சத்திய வாக்கு. என் உள்ளத்தை துளைத்து உன்னுடைய காயங்களும் கஷ்டங்களும் என்னையும் காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது.
நீயோ நினைக்கலாம், சில சமயத்தில் இந்த அப்பனானவன் என் வேண்டுதலை கேட்டுக்கொண்டு மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றான், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை என்று எண்ணி விடாதே. என் பிள்ளையே, நீ எப்படி என்னை மிக மிக அதிகமான மகிழ்ச்சியில் ஆழ்த்தி கொண்டு இருக்கின்றாயோ அதே மகிழ்ச்சியை உனக்கு தருவதென்று நான் உறுதியேற்ற பிறகும் இதோ உன் பூஜைக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டாய நிலையில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ பலனை அனுபவிக்க வேண்டிய இந்த தருணம் உனக்கு வெற்றி யோகத்தை வருவதை நான் உனக்கு உணர்த்தத்தான் போகிறேன். தாமதமாகிறதோ என்று எண்ணி விடாதே. அந்த தாமதத்திலும் நீ பொறுமையோடு காத்திருந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். இனி உன் எண்ணத்திற்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. நீ எடுத்த செயலில், எடுத்த காரியத்தில் வெற்றியை மட்டும்தான் களம் காணப் போகிறாய். என் தங்கமே, ரொம்ப நாளாகவே என்னிடம் இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தாய். அந்த காரியத்தை எப்பொழுது நடக்கப் போகிறது, எப்பொழுது செயல்படுத்தப் போகிறேன் என்று எண்ணிக்கொள்ளாதே. நான் உன்னிடம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன், உனக்கான துணை உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று. அதன் பிறகும் ஏன் தங்கமே நம்பாமல் மறுக்கின்றாய்? நான் உனக்கானவரை வழிகாட்டிய பின்பு உன் வெற்றியை உன் கூடவே வர வைப்பதற்காக நிலையான செல்வத்தோடு வந்திருக்கும் போது என்னை வரவேற்க தயாராக இரு. என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் உனக்கு எதை வேண்டுமானாலும் நான் நடத்தி தருவேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி வந்து விட்டேன். இனி எதை நினைத்து என்னிடம் வருந்தினாயோ அதை பெறுவதற்கான நல்ல நேரத்தை என் பிள்ளைகள் நெருங்கி விட்டார்கள். இதோ உனக்கான வெற்றி வாக்கு பலித்து விட்டது. நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.